இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்க பெரிய வாழை மரம் ஒரு செகண்டில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு iyarkai uram. ஆமாங்க, இப்போ நம்ம டிராக்டர் அட்டாச்மெண்ட்டில் பார்த்துட்டு இருக்க இந்த மிஷின் தான் shatter மிஷின். 45 HP கொண்ட இந்த மிஷின் மூலயமா நம்ம பண்ணை கழிவுகளை ஒரே செகண்டில் தூளாக்கி இயற்கை உரமாக பயன்படுத்த முடியும். பொதுவாக ஒரு நிலத்தில் வந்து பண்ணை கழிவுகள் அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அதை வந்து தீயிட்டு கொளுத்துறத வழக்கமாக வச்சுருப்போம். ஸோ இது மூலயமா வந்து மண் மலடாகிறது மட்டும் இல்லாமல் பொல்யூஷனுக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமையுது. ஸோ அந்த மாதிரியான விஷயத்த நம்ம வந்து ஒரே செகண்டில் இயற்கை உரமாக மாற்றிடலாம். பொதுவாக தென்னை விவசாயிகள், அது மட்டும் இல்லாமல் வாழை விவசாயிகள், மரப்பயிர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பண்ணை கழிவுகள் அதிக அளவில் சேரும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒரே செகண்டில் வந்து இயற்கை உரமாக மாற்றிட முடியும். ஸோ இந்த மிஷின் மூலயமா தென்னையில் இருக்கிற பாலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பெரிய மட்டைகள், தென்னை ஓடு, தேங்காய் ஓடுகள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம தூளாக்கி இயற்கை உரமாக மாற்றிட முடியும். இந்த மிஷின் இருந்தால் நம்ம நிலத்தில் இருக்கிற கழிவுகளை மட்டும் இல்லாமல் பக்கத்து நிலத்து கழிவுகளையும் வந்து நம்ம தூளாக்கி அது மூலமாக கணிசமான ஒரு வருமானத்தையும் இந்த மிஷின் மூலயமா நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மிஷின் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த Sri Anjaneya Industries தான் லான்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தேவைப்படுற விவசாயிகள் இந்த மிஷினை வந்து தாராளமாக பயன்படுத்தி நம்ம மண்ணையும் சரி நம்ம நிலத்தையும் சரி நம்ம பலப்படுத்துவோம். நன்றி.